கோயிலுக்குள்ள வந்ததுக்கப்புறம் கௌதம் பிரீத்தி கிட்ட இப்படி பேசினான்.
Hi hi, I am Gautham.
தெரியும். இதுக்கு முன்னாடி தான் நீங்க சொன்னீங்கல்ல.
ஆமா, நீங்க எங்க அண்ணியோட ஃப்ரெண்டு தானே?
ம், ஆமா.
நீங்க எப்பத்துல இருந்து எங்க வீட்ல இருக்கீங்க?
நான் ஒரு 3 வாரமா உங்க வீட்டில் தான் இருக்கேன்.
என்ன, 3 வாரமா எங்க வீட்ல இருக்கீங்களா? ஆமா, நீங்க 3 வாரமா எங்க வீட்ல இருக்கிறப்ப என்கிட்ட எங்க வீட்ல இருந்து யாருமே சொல்லவே இல்லையே.
ஆமா, உங்க வீட்டில் நான் வந்து தங்கணும்னா உங்க பர்மிஷன் ஏதாச்சும் கொடுக்கணுமா என்ன?
ச்சே ச்சே, அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே. நீங்க எங்க வீட்ல இருக்கீங்கன்னு நான் எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நீங்க வந்தப்பவே நானும் வந்திருப்பேனே, அதுக்கு தான் சொன்னேன்.
என்ன என்ன சொன்னீங்க?
ஆ, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
சரி சரி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வரேன்.
என்னங்க, நான் பாட்டுட்டு பேசிட்டே இருக்கேன், நீங்க கிளம்புறேன்னு கிளம்புறீங்க?
நம்ம கோயிலுக்கு வந்திருக்கோம், சாமி கும்பிடணும்ல பின்ன?
சாமி கும்பிடணும் தானே கோயிலுக்கு வந்திருக்கோம். ஆனா இன்னும் உங்க பூஜை வேலை முடியல போல. பூஜை வேலை முடிஞ்சு ரெடியா இருந்தாக்கா நம்மளெல்லாம் கூப்பிடுவாங்கல்ல சாமி கும்பிட.
ஆ, நீங்க சொல்றது கரெக்டு தான். சரி சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
பிரச்சனையா? பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா உங்களை பத்தி தெரிஞ்சுக்க தான்.
என்னது, என்னை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? என்னை பத்தி நீங்க ஏன் தெரிஞ்சுக்கணும்?
நம்ம ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருக்க போறோம், அதுக்கு தான் உங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாமே. ஆமா, உங்க அப்பா அம்மாலாம் எங்க இருக்காங்க?
எனக்கு அம்மா அப்பா யாரும் இல்லை.
என்னது, உங்களுக்கு அப்பா அம்மா யாரும் இல்லையா? ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, எனக்கு கூட அப்பா அம்மா யாரும் இல்லை. நான் எங்க பெரியம்மா வீட்டில் தான் வளர்ந்தேன்.
அப்படியா? ஆமா, இங்க தானே வளர்ந்துங்கிறீங்க, அப்ப பெங்களூர்ல இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நான் பெங்களூர்ல படிச்சுட்டு இருந்தேன். இப்போதான் என் படிப்பு முடிஞ்சது, நான் இங்கே வந்திருக்கேன். எனக்கு அண்ணா ஆஃபீஸ்லேயே நல்ல வேலை கிடைச்சிருச்சு. இனிமே நான் இங்கே தான் இருக்க போறேன்.
ஓ அப்படியா, சரி சரி.
அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், உங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த காலத்துல கல்யாணம் ஆகாமலே இவ்வளோ அழகா ட்ரெடிஷ்னலாக புடவை கட்டிட்டு வந்திருக்கீங்க. நிஜமாவே you are really கிரேட்டுங்க.
இவன் சரியான முட்டாளா இருக்கான். நானே அத்தி பூத்த மாதிரி இன்னைக்கு தான் ஒரு புடவையை கட்டினேன். இன்னைக்கு புடவை கட்டுறதுல இருக்க என்னை பார்த்துட்டு நான் எப்பவுமே புடவையா இருப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கான். இவன் நிஜமாவே சரியான லூசு தான். ரொம்ப தேங்க்ஸுங்க. சரி சரி, சாமி ரெடி ஆயிட்டு இருப்பாங்க கும்பிடுறதுக்கு, நான் போறேன்.
இப்படின்னு கௌதம் பிரீத்தியை பார்த்த உடனே லவ்வில் விழுந்துட்டான். அதனால அவகிட்ட என்னென்னமோ பேசணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கான். இதுக்கப்புறம் கௌதம் என்னென்ன பண்ண போறான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.
என்ன சுரேகா, நீ ஆசைப்பட்ட மாதிரியே நம்ம குடும்பத்தோட கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். இப்ப நீ ஹாப்பி தானே?
ரொம்ப சந்தோஷங்க. இவர்கிட்ட கோயிலில் நடந்த விஷயத்தை பற்றி எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம்? கோயிலில் ஒரு அம்மா இவரையும் பிரீத்தியையும் பார்த்து தப்பாக நினச்சிட்டு மேட் ஃபார் ஈச் அதர்னு பேசினாங்க. அதை நான் பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டேன். இந்த விஷயத்தை பற்றி அவர்கிட்ட கேட்கலாமா வேண்டாமா? வேண்டாம். ரோட்டில் போகிறவங்க ஒருத்தரை பார்த்து பல விதமாக பேசுவாங்க. அதை பற்றி நம்ம இவரை கேட்டு இவரை வருத்தப்பட வைக்க வேண்டாம். இவர் எப்படியாப்பட்டவர்னு எனக்கு தெரியும். அவங்க அப்படி பேசியிருந்தாலும் அவர் அதுக்கெல்லாம் மயங்குறவர் கிடையாது. இதோட இந்த விஷயத்தை பற்றி இவர்கிட்ட எதுவுமே கேட்க வேண்டாம்
அப்படின்னு சுரேகா தன் மனசுல நினைச்சுக்கிட்டா.
என்ன சுரேகா, ஏதோ யோசிச்சுட்டே இருக்க? கோயிலுக்கு போயிட்டு வந்ததுல உனக்கு சந்தோஷம் தானே? ஆனா உன் மனசுல அந்த சந்தோஷமே தெரியலையே. நீ என்னடானா எதையோ யோசிச்சுக்கிட்டே இருக்க. சொல்லு சுரேகா.
இல்லைங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் சந்தோஷமாக தான் இருக்கேன்.
அப்புறம் சுரேகா, உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைச்ச மறந்துட்டேன். அது சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லை சுரேகா, நீங்க எல்லாரும் கோயிலுக்குள்ள போயிட்டீங்கல்ல?
ஆமாம், எல்லாரும் கோயிலுக்கு போகணும்.
நீங்க எல்லாரும் போனதுக்கு அப்புறம் பிரீத்தி மட்டும் போகாம என் பக்கத்திலே நின்றுட்டு இருந்தா. அப்ப அவ என் பக்கத்துல நின்றுட்டு இருக்கிறத பார்த்த கோயிலுக்கு வந்த ஒரு அம்மா, நாங்க ரெண்டு பேரும் தான் புருஷ பொண்டாட்டி நினைச்சு உங்க ரெண்டு பேர் ஜோடி பொருத்தம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படி இப்படின்னு ஏதோ இஷ்டத்துக்கு பேசிட்டாங்க. எனக்கு அவங்க பேசுனது பிடிக்கவே இல்லை. ஆனா நான் திருப்பி ஏதாச்சும் பேசலாம்னு நினைச்சா என்னால அங்க ஒண்ணுமே பேச முடியல. அதனால நானும் அமைதியா இருந்துட்டேன் சுரேகா. அவங்க பேசுறப்பவே அவங்க பேசுறத நான் ஸ்டாப் பண்ணணும்னு எவ்வளோ முயற்சி பண்ணேன். ஆனா அவங்க எனக்கு அந்த வாய்ப்பே கொடுக்காம அவங்களே ஃபாஸ்டா பேசிட்டு அதுக்கப்புறம் போயிட்டாங்க. ஆனா எனக்கு மட்டும் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அவங்க என்னையும் பிரீத்தியும் வச்சு பேசுறப்ப.
அப்பாடா, இப்போதான் எனக்கு திருப்தியாக இருக்கு. பத்தியா, என் மனசு என்கிட்ட எப்பவுமே பொய் சொல்லாது. அவர் என் மேலே எவ்வளோ விரும்புகிறாருன்னு எனக்கு நல்லா தெரியும். அதுக்கு தான் அந்த அன்னைக்கு கோயிலில் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் ஒன்று விடாமல் என்கிட்ட சொல்லிட்டாரு. இதுதான் என் சுந்தர்.
சுரேகா, அது உங்ககிட்ட எனக்கு மறைக்கணும்னு தோணல. அதுக்கு தான் நடந்த விஷயத்த உங்ககிட்ட அப்படியே சொல்லிட்டேன். நீ ஒன்னும் என்ன தப்பா நினைச்சுக்கலையே?
ச்சே, அங்கே என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் அந்த விஷயத்தை என்கிட்ட மறைச்சிருந்தாலும் மறைச்சிருக்கலாம். ஆனால் நீங்கள் மறைக்கல. இதுலேருந்தே தெரியலையா நீங்கள் என்கிட்ட எவ்வளோ உண்மையாக இருக்கிறீங்கன்னு? எனக்கு இதே போதுங்க. உங்களை போய் நான் எங்கே தப்பாக நினைக்க போகிறேன்?
ரொம்ப thanks Surekha. என்ன யாரு வெறுத்தாலும் யாரு நம்பலனாலும் பரவாயில்ல, நீ நம்பி நீ என்கிட்ட அன்பா இருந்தா எனக்கு அதே போதும்.
ஏங்க, நான் உங்களை வெறுக்கிறேன்னா அன்னைக்கு நான் உயிரோட இல்லைன்னு தான் அர்த்தம். என் உயிர் போற வரைக்கும் உங்களை என்னால் வெறுக்கவும் முடியாது, உங்க மேல என்னால் கோவப்படவும் முடியாது.
என்ன சுரேகா, உயிர் போறது அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ பேசுற. அப்படிலாம் பேசாத. உன் வயித்துல நம்ம பாப்பா இருக்கு. பாப்பா இருக்கிறப்ப இந்த மாதிரி தப்பாலாம் பேசக்கூடாது.
இல்லைங்க, நீங்க பேசின உடனே என் மனசு வாய் தவறி வந்துருச்சுங்க என் வார்த்தை. இனிமேல் நான் அந்த மாதிரிலாம் பேச மாட்டேங்க.
சரி சுரேகா, நம்ம நீ ஆசைப்பட்ட மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டல. அப்புறம் இன்னொரு விஷயம், டாக்டர் சொன்னதை நீ மறந்துட்ட. நீ இனிமே தினமும் எக்ஸசைஸ் பண்ணி உன் உடம்ப குறைக்கணும். நம்ம நாளையிலேருந்து நீ எக்ஸசைஸை ஸ்டார்ட் பண்ணு.
ம் சரிங்க. நானே உங்ககிட்ட இதை பற்றி பேசணும்னு நினச்சேன், நீங்களே சொல்லிட்டீங்க. நான் நாளையிலேருந்து எக்ஸசைஸை ஸ்டார்ட் பண்ணிடுறேன்
அப்படின்னு சுரேகாவும் சுந்தரும் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. கௌதம் மொத நாள் ஆஃபீஸ்க்கு கிளம்புனான். அப்ப பிரீத்தி வாசல்ல நின்றுட்டு இருந்தா. முன்னாள் கோயில்ல பட்டு புடவையோட பார்த்த பிரீத்திய இன்னைக்கு மாடர்ன் ட்ரெஸ்ல பார்த்த கௌதம் ஷாக் ஆயிட்டான்.
கௌதம், என்னாச்சு? ஏன் அப்படி பாக்குறீங்க?
அது வந்து பிரீத்தி, நீங்களா இது?
பின்ன நான் இல்லாம ஆவியா?
ஐயோ, உன்னை நேத்து புடவையில பார்த்தேன் நான் தான் பாவி பாவி பாவி.
என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆமா, நேத்து கோயில்ல வேற மாதிரி இருந்தீங்க, இன்னைக்கு இப்ப வேற மாதிரி இருக்கீங்க.
ஹலோ ஹலோ ஹலோ, கோயில பார்த்தது ரீலு, இதுதான் ரியலு. கோயிலுக்கு போலான்னு வீட்டில் சொன்னதால தான் நேற்று நான் பட்டு புடவை கட்டிக்கிட்டு மங்களகரமா ரெடி ஆனேன். இல்லைனா நான் நார்மலா இப்படி தான் இருப்பேன். ஆமா, நான் இப்படி ட்ரெஸ் பண்றதில்ல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா என்ன?
ச்சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு எது கம்ஃபர்ட்டா இருக்கோ நீங்க அந்த ட்ரெஸ்ஸே போட்டுக்கலாம். இதனால எனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஹலோ, நான் போட்ட ட்ரெஸ்ஸால உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனையா இருந்தாலும் எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. ஏன்னா நான் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்க முடியும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரிலாம் இருக்கணும்னு எனக்கு ஒரு அவசியம் இல்லை.
நான் சொல்லவே இல்லையே எனக்கு பிடிச்ச மாதிரி இருங்கன்னு.
அதான் நான் பார்த்தேன்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும் பிரீத்தி. நான் முதல் நாள் ஃபர்ஸ்ட் டே இன்னைக்கு தான் ஆஃபீஸ்க்கு போகிறேன். என்னை கொஞ்சம் விஷ் பண்ணுங்களேன்.
நீங்க ஆஃபீஸ் போறதுக்கு நான் எதுக்கு உங்களை விஷ் பண்ணணும்? போய் உங்க பெரியம்மாவை பெரியப்பாவை வீட்டுல ஒரு தாய் கிழவி, அதான் பாட்டி, அவங்க கிட்ட போய் விஷ் கேளுங்க. இல்லைன்னா உங்க அண்ணா உங்க அண்ணி அவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட போய் கேளுங்க. அவங்க எல்லாரையும் விட்டுட்டு என்கிட்ட வந்து விஷ் பண்ணுங்கிறீங்க?
அவங்க எல்லாரும் ஆல்ரெடி எனக்கு விஷ் பண்ணிட்டாங்க. நீங்க மட்டும்தான் எனக்கு விஷ் பண்ணல. அதுக்கு தான் அவங்க கிட்ட நான் விஷஸ் கேட்க வந்திருக்கேன்.
ஆமா, நான் விஷ் பண்ணனா ஆபீஸ்க்கு போக மாட்டீங்களோ?
ஆமா, நீங்க விஷ் பண்ணலன்னா போவேன், ஆனா கொஞ்சம் சேடா போவேன். நீங்க விஷ் பண்ணா ஒரே ஹாப்பியா போவேன்.
ஏன் இவன் நம்ம கிட்ட இப்படி வழிஞ்சு வளைஞ்சு பேசுறான்? என்ன பண்றது ஒன்றும் புரியல. சரி, விஷஸ் தானே கேட்குறேன், கர்மம் பண்ணி விட்டு போவோம். ஆ, all the best.
Thank you, thank you, thank you Shweta, thank you.
அப்படின்னு பிரீத்தியும் கௌதமும் பேசிக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.